தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட
மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாண்டியன் வழங்க கேட்கலாம். பாண்டியன், பாதிக்கப்பட்ட சிறுமியின் தற்போதைய நிலை என்ன? மேலும் மாநகராட்சி தரப்பில் தெருநாய்களுக்கு செலுத்தப்படும் தடுப்பூசிகள் அந்த நடவடிக்கை எந்த கட்டத்தில் இருக்கிறது? விரிவான விவரம்.
நிச்சயமாக கனகதாரா, பள்ளிக்கு சென்ற ஏழு வயது பள்ளி மாணவியை தெருநாய் கடித்து குதறியது. படுகாயத்துடன் சிகிச்சைக்காக சிறுமியை மருத்துவமனைக்கு அனுப்பி அனுமதிக்கப்பட்டனர். மதுரை மாநகராட்சி நாற்பத்தி ஐந்தாவது வார்டு உட்பட்ட காமராஜபுரம் குமரன் குறுக்கு தெரு பகுதியைச் சேர்ந்த ஏழு வயது சிறுமி இன்று காலை பள்ளிக்கு வழக்கம் போல் நடந்து சென்றுள்ளார். அப்போது சிறுமியை தெருநாய் விரட்டி கடித்து குதறியது. இதில் சிறுமியின் முகம், கால் ஆகிய பகுதிகளில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதனை பார்த்த அக்கம் பக்கத்தினர் தெருநாயை துரத்தி சிறுமியை மீட்டனர். இதனைத் தொடர்ந்து மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சிறுமியை அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து சிறுமிக்கு அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தற்போது குறிப்பாக சிறுமிக்கு நாய்க்கடிக்கான ரேபிஸ் ஊசி போடப்பட்டு மருத்துவர்களின் தொடர் கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளார். ஏற்கனவே தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் தெருநாய்க்கடி சம்பவங்கள் அதிக அதிகரித்து வருகின்றன. எனவே தெருநாய்களை கட்டுப்படுத்த உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கினை விசாரித்து வருகிறது. இந்த நிலையில் தெருநாய்களுக்கு சாலையில் உணவு வைக்கக்கூடாது என்றும் அதற்கான இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அங்கு மட்டுமே உணவு வழங்கப்பட வேண்டும் எனவும் உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் தெருநாய்களை பிடித்து கருத்தடை செய்து மீண்டும் அதே தெருவில் விடலாம் என்றும் அவைகளை காப்பகங்களில் அடைக்க வேண்டும் என்ற உத்தரவு காலை வரையன்றே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே தமிழ்நாட்டில் தெருநாய்க்கடி சம்பவங்கள் ஆங்காங்கே பதிவாகி வருகிறது மிகுந்த அதிர்ச்சியையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழலில் மதுரை பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த சிறுமியை தெருநாய் ஒன்று முகம் மற்றும் காலில் கடித்து குதறியுள்ள சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கனகதாரா.